Hi everyone, welcome to Pen Paper T N P S C. இந்த வீடியோவில் மென்சுரேஷன் ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் பார்க்கலாம். So area of a square is one sixty nine centimetre ஸ்கொயர்னு கொடுத்துருக்காங்க. ஒரு சதுரத்தின் பரப்பளவு நூற்றி அறுபத்தி ஒம்பது சென்டிமீட்டர் ஸ்கொயர்னு கொடுத்துருக்காங்க. அப்போ அதனுடைய பரப்பளவு வந்து அறுபத்தி ஒம்பது சதவீதம் வந்து அதிகரிக்குது. அப்போ சதுரத்தின் பக்கம் வந்து எவ்வளவு சதவீதம் அதிகரிக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது ஒரு சதுரம் இருக்குது, இந்த ஸ்கொயர் வந்து இந்த ஸ்கொயரோட ஏரியா நூற்றி அறுபத்தி ஒம்பது சென்டிமீட்டர் ஸ்கொயர். இப்போ இது வந்து அறுபத்தி ஒன்பது சதவீதம் அதிகரிச்சிருச்சு அப்படின்னா, இன்க்ரீஸ் ஆச்சு அப்படின்னா இதனுடைய சைடு வந்து எவ்வளவு, இது சைடை நான் ஏன்னு எடுத்துக்கிறேன்னா இந்த ஏ எவ்வளவு சதவீதம் அதிகரிக்கும் அப்படிங்கிறது தான் கேள்வி. இப்போ இப்போ நூற்றி அறுபத்தி ஒன்பதுலேருந்து நூற்றி அறுபத்தி ஒம்போதுலேருந்து நூற்றி அறுபத்தி ஒம்பது பை நூறு அப்படின்னு போட்டோம்னா நமக்கு ஒரு ஆன்சர் கிடைக்கும். ஸோ அதை அதுதான் புதுசாக கிடைச்ச ஏ ஸ்கொயர். ஏ ஸ்கொயருங்கிறது என்னது? Area of the square formula. இப்போ இந்த ஆன்சரை நம்ம ஸ்கொயர் ரூட் எடுத்தோம்னா நமக்கு ஏ கிடைக்கும். அப்போ நூற்றி அறுபத்தி ஒம்பது ஏ ஸ்கொயராக இருக்கும்போது இதுதான் பழைய ஏரியா, இது ஏ ஸ்கொயராக இருக்கிறப்ப ஏவோட ஆன்சர் வந்து பதிமூணு. இப்போ புதுசாக ஒரு ஆன்சர் கிடச்சிருக்கும்ல, அந்த ஏ வந்து என்னன்னு பார்க்கணும். இப்போ அது ரெண்டையும் வச்சு நம்ம கம்பேர் பண்ணி இந்த பதிமூணுலேருந்து எவ்வளவு இது அதிகரிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம சதவீதம் கணக்கு கணக்கு பண்ணணும். பட் இதை நம்ம இப்படி பண்ணுறதுக்கு பதிலாக என்ன பண்ணலாம் அப்படின்னா, இப்போ ஏரியா வந்து நூற்றி அறுபத்தி ஒம்போதுன்னு கொடுத்துருக்காங்க, நான் நூறுன்னு எடுத்துக்கிறேன். ஸோ சிம்பிளாக பண்ணுறதுக்கு நூறுன்னு எடுத்துக்கிறேன். அப்போ நூறுலேருந்து அறுபத்தொம்போது சதவீதம் அதிகரிச்சிருக்கா ஏரியா, அப்போ நூற்றி அறுபத்தி ஒம்போதாக மாறி இருக்கும். இப்போ நூறாக இருக்கிறப்ப என்ன வந்து சைடு இருக்கும், இந்த சைடு இந்த ஏ உடைய வேல்யூ என்ன இருக்கும்னா பத்துன்னு இருக்குமா? ஏன்னா ஏ ஸ்கொயர் ஏரியா, அப்போ பத்து இன்ட்டு பத்து நூறுன்னு வந்துருச்சு. அப்போ நூறு ஏரியாவாக இருக்கிறப்ப சைடு வந்து பத்தாக இருக்கும். இந்த சைடு ஆஃப் ஏ ஸ்கொயர் வந்து பத்தாக இருக்கும். இப்போ இந்த நூற்றி அறுபத்தி ஒம்பது அறுபத்தொம்போது சதவீதம் அதிகரிச்சிச்சுன்னா இது அறுநூற்றி அறுபத்தொம்போது ஏ ஸ்கொயர். அப்போ ஏவோட வேல்யூ பதிமூணு. அப்போ பத்துலேருந்து பதிமூணாக மாறி இருக்கு. அப்போ பத்துக்கு மூணு அதிகரிச்சிருக்கு இன்ட்டு நூறு, இதுதான் நமக்கு கிடைக்க போகிற ஆன்சர். அப்போ இங்கே ஒரு ஜீரோ, இங்கே ஒரு ஜீரோ, முப்பது சதவீதம் அதிகரிச்சிருக்கு அப்படிங்கிறதான் ஆன்சர். ஸோ நம்ம இந்த மாதிரி நூற்றி அறுபத்தி ஒம்போதை எடுத்து அதை நூற்றி அறுபத்தி ஒம்பது பை நூறால் மல்டிப்ளை பண்ணி அதுக்கு நம்ம ஸ்கொயர் ரூட் எடுத்து பழைய ஆன்சரையும் இந்த பழைய ஏ பதிமூணையும் இந்த புது நமக்கு கிடைச்ச ஏவையும் நம்ம வச்சு பார்த்தாலும் இதே முப்பது சதவீதம் தான் கிடைக்கும். ஸோ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த ஒரு சதுரத்தின் பரப்பளவு இந்த அளவுக்கு இன்க்ரீஸ் ஆகுது அப்படிங்கிறப்ப நமக்கு பக்கம் வந்து என்ன அப்படின்னு நமக்கு கேட்டாங்க அப்படின்னா நம்ம இந்த ஏரியாவை தான் வச்சு பண்ணணும்னு அவசியம் கிடையாது. நம்ம ஒரு நூறு அப்படின்னு ஒரு சும்மா ஒரு நம்ம வேல்யூ, நமக்கு ஈஸியாக இருக்கிற வேல்யூவை நூறுன்னு எடுத்துக்கிட்டு அதை வச்சு சால்வ் பண்ணாலும் ஆன்சர் கரெக்டாக தான் வரும். ஸோ ஆன்சர் வந்து முப்பது சதவீதம், ஆப்ஷன் சி ஆன்சர். அடுத்த கேள்வி, If a diameter of a bicycle wheel, அதாவது ஒரு மிதிவண்டி சக்கரம், ஒரு சைக்கிள் இருக்குது, அந்த சைக்கிளோட சக்கரத்தினுடைய டயாமீட்டர் கொடுத்துருக்காங்க. டயாமீட்டர் என்ன? அறுபத்தி மூணு சென்டிமீட்டர். அப்போ ரேடியஸ் என்னவாக இருக்கும்? அறுபத்தி மூணு பை ரெண்டு சென்டிமீட்டராக இருக்கும். இப்போ இந்த சக்கரம் வந்து இருபது தடவை சுற்றுது. இருபது, இந்த ஒரு உருண்டை போய் அப்படியே இன்னொன்று அப்படியே இன்னொன்று, இதே மாதிரி இருபது தடவை உருண்டதுக்கு அப்புறம் எவ்வளவு டிஸ்டன்ஸை கவர் பண்ணியிருக்கோம், இதிலிருந்து இதுவரை எவ்வளவு டிஸ்டன்ஸை கவர் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத தான் நமக்கு கேள்வியாக கேட்குறாங்க. இப்போ இதை எப்படி கால்குலேட் பண்ணணும்னா, இருபது தடவை உருண்டுருக்கு அப்படின்னா, இப்போ சக்கரம் இங்கே இருக்கு மையப்புள்ளி ஃபர்ஸ்ட் இங்கே ஆரம்பிக்குது அப்படின்னா, இது அப்படியே நகர்ந்து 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 இங்கே வர்றப்ப திருப்பி இதே புள்ளி இந்த சக்கரம் சொல்லண்டு அப்படியே இங்கே வந்திருக்கிறப்ப திருப்பி இதே இந்த ஆரம்பித்த புள்ளியிலேருந்து அப்போ ஒரு இந்த புள்ளி இங்கே கீழே தரையில் படுறப்போ ஒரு சுத்து முடிஞ்சிருச்சு. அதே மாதிரி இருபது தடவை சுத்துது அப்படின்னு சொல்கிறாங்க. இருபது தடவை நம்மளுக்கு சுற்றி வருது. இருபது சுற்றுகள் சுற்றினால் அப்போ இருபது சுற்று, அப்போ ஒரு சுத்துக்கு என்ன கவர் பண்ணும், எவ்வளோ டிஸ்டன்ஸ் கவர் பண்ணணும்னா அதனுடைய சர்க்கம்ஃபரன்ஸ் தான் கவர் பண்ணியிருக்கோம். டூ பை ஆர் தொலைவு வந்து கவர் பண்ணியிருக்கோம். ஆறுங்கிறது ரேடியஸ். அப்போ டூ பை ஆர் தான் கவர் பண்ணியிருக்கோம். அப்போ இருபது சுற்று சுற்றி இருக்கு அப்படின்னா twenty into two pi r cover பண்ணியிருக்கோம். எவ்வளோ டிஸ்டன்ஸ் கவர் பண்ணியிருக்கோம்? இருபது இன்ட்டு டூ பை ஆர் தான் கவர் பண்ணியிருக்கோம். ஏன்னா சக்கரம் ஒரு சுற்று சுற்றுச்சுன்னா எவ்வளோ டிஸ்டன்ஸ் கவர் பண்ணியிருக்கோம்னா இந்த அளவை தானே கவர் பண்ணியிருக்கணும், அதனுடைய சுற்றளவை தான் கவர் பண்ணியிருக்கோம். ஸோ அப்போ twenty into two pi r தான் நமக்கு answer. Twenty into two into twenty two by seven into r என்னது அறுபத்தி மூணு பை ரெண்டு. இந்த ரெண்டு இந்த ரெண்டும் கேன்சல் பண்ணிக்கலாம். இந்த ஏழு இந்த ஒம்பது இதை அறுபத்தி மூணால் கே ஏழால் அடித்தோம்னா ஒம்போதுன்னு ஆன்சர் வரும். அப்போ இருபது இன்ட்டு இருபத்தி ரெண்டு இன்ட்டு ஒம்பது, ரெண்டு ஒம்பதா பதினெட்டு. அப்போ இந்த ஜீரோ அப்படியே எழுதிக்கிறேன். நூற்றி இரு நூற்றி எண்பது இன்ட்டு இருபத்தி ரெண்டு தான் ஆன்சரு. நூற்றி எண்பது இன்ட்டு இருபத்தி ரெண்டு, எட்டு ரெண்டா பதினாறு, ஒன்று ரெண்டு ஒன்று மூணு, எட்டு ரெண்டா பதினாறு, திருப்பி ஒன்று. அப்போ முந்நூற்றி தொண்ணூற்றி ஆறு இந்த ஜீரோ நான் எழுதிக்கிறேன். அப்போ மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது சென்டிமீட்டர். ஏன் சென்டிமீட்டர்? இங்கே வந்து அறுபத்தி மூணு சென்டிமீட்டர் அப்படின்னு தான் நம்ம எடுத்திருக்கோம். ஸோ அறுபத்தி மூணு சென்டிமீட்டர் தான் கொடுத்துருக்காங்க, நம்ம சென்டிமீட்டர் தான் எடுத்திருக்கோம். அதனால ஆன்சர் நமக்கு சென்டிமீட்டரில் கிடச்சிருக்கு. ஆனால் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஆப்ஷனில் மீட்டரில் கொடுத்துருக்காங்க. அப்போ இதை மீட்டராக மாற்றணுமா? அப்போ மீட்டராக மாற்றுறப்ப ரெண்டு ரெண்டு ஸ்தானம் தள்ளி நான் புள்ளி வச்சுக்கிறேன். ஏன்னா நூறு சென்டிமீட்டருங்கிறது ஒரு மீட்டர். அப்போ முப்பத்தி ஒன்பது மீட்டர் அறுபது சென்டிமீட்டர், அதுதான் ஆன்சர். ஸோ ஆப்ஷன் டி தான் நமக்கு ஆன்சர். அடுத்த கேள்வி, A rectangular water tank is eight metre high. ஒரு ரெக்டாங்குலர் ரெக்டாங்குலர் தொட்டி இருக்குது, இது எட்டு மீட்ரு ஹைட்டு, ஹைட்டு வந்து எட்டு மீட்ரு. லென்த் எவ்வளோன்னு கொடுக்குறாங்க, ஆறு மீட்டருன்னு சொல்லிட்டாங்க.
எவ்வளோ ஒய்டுனா ரெண்டு புள்ளி அஞ்சு மீட்ரு. எவ்வளோ அப்போ வித்து, வித்துனா பிரெத்துன்னு அர்த்தம். இது வந்து எவ்வளோ ரெண்டு புள்ளி அஞ்சு மீட்டர்னு சொல்லிட்டாங்க. எல்லாமே மீட்டரில் தான் இருக்குது. இப்போ how many litres it can hold, இந்த தண்ணீர் தொட்டியில் எத்தனை லிட்ரு தண்ணி நம்மளுக்கு கெப்பாசிட்டின்னு கேட்குறாங்க. அப்போ என்ன அப்படின்னா இதோட வால்யூம் கண்டுபிடிக்கிறோம், கொள்ளளவு கண்டுபிடிக்க போகிறோம். எட்டு இன்ட்டு ஆறு இன்ட்டு ரெண்டு புள்ளி அஞ்சு. அப்போ ஆன்சர் மீட்டர் கியூப்ல வரும். ஏன்னா இதுவும் மீட்ரு, இதுவும் மீட்ரு, இதுவும் மீட்ரு. அப்போ metre into metre into metre metre கியூப்ல வரும். அப்போ ஒரு மீட்டர் கியூப்னா ஆயிரம் லிட்டர். அப்போ எட்டு இன்ட்டு ஆறு இன்ட்டு ரெண்டு புள்ளி அஞ்சு இன்ட்டு ஆயிரம் லிட்டர். இப்போ இந்த எட்டு இன்ட்டு ஆறு six eight sir forty eight, நாற்பத்தி எட்டுன்னு போட்டுக்கிறேன். இப்போ இந்த இருபத்தி அஞ்சுன்னு நான் எழுதிக்கிட்டேன்னா இன்ட்டு நூறு, ஏன்னா இந்த ஒரு ஜி இந்த ஒரு புள்ளி இருக்குது, அதனால் ஒரு ஜீரோ இது பண்ணிக்கிட்டேன். இப்போ நாற்பத்தி எட்டு இன்ட்டு இருபத்தி அஞ்சை மல்டிப்ளை பண்ணணும். ஃபைவ் எயிட் சார் ஃபார்ட்டி, மீதி நாலு, இருபது, இருபத்தி நாலு, எட்டு ரெண்டா பதினாறு, ஒன்று எட்டு ஒம்பது. அப்போ ஜீரோ பத்து ஒன்று பன்னெண்டுன்னு வரும். அப்போ ஆயிரத்தி இரநூறு இன்ட்டு நூறுனா திருப்பி ஒரு ரெண்டு ஜீரோ. அப்போ ஒரு லட்சத்தி இருபதாயிரம் லிட்ரு தான் இதனுடைய கொள்ளளவு. ஒரு லட்சத்தி இருபதாயிரம் லிட்டர். ஆப்ஷன் டி தான் ஆன்சர். அடுத்து if the area of two spheres are in the ratio ஒன்று is to நாலு, இரு கோளங்களின் பரப்பளவு ஒன்று is to நாலுங்கிற விகிதத்தில் இருக்குது. அப்போ இரு கோளங்களின் பரப்பளவுனா ஃபோர் பை ஆர் ஸ்கொயர். இதை பெரிய ஆர்னு எடுத்துக்கிறேன், இதை வேணா சின்ன ஆர்னு எடுத்துக்கிறேன். அப்போ இதனுடைய பரப்பளவு ஒன்று is to four. அப்போ ஃபோர் பையும் ஃபோர் பையும் கேன்சல் பண்ணிட்டோம்னா பெரிய ஆர் ஸ்கொயர் is to இந்த சின்ன ஆர் ஸ்கொயரோட இது ரேஷியோ என்னது ஒன்று is to நாலு. அப்போ என்ன கேட்குறாங்கன்னா அதனுடைய வால்யூமுடைய ரேஷியோ என்னன்னு கேட்குறாங்க. கன அளவின் விகிதம் எவ்வளவு அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ கன அளவுனா என்னது four by three four by three pi r cube, four by three pi r cube. இதனுடைய கன அளவு வந்து four by three pi r cube. இங்கே சின்ன ஆர், இங்கே கேபிட்டல் ஆர். இந்த ஃபோர் பை த்ரீ பை போயிடும், இங்கேயும் ஃபோர் பை த்ரீ பை போயிடும். அப்போ இங்கே ஆர் கியூப் is to R கியூபோட ratio என்னன்னு நம்ம கண்டுபிடிச்சா போதும். அப்போ r square into r square நம்ம கொடுக்குறாங்க. அப்போ இதுலேருந்து நான் ஆர் கண்டுபிடிக்கிறேன். ஆர் is to R அப்படின்னா ஒன்று is to ரெண்டு, ரெண்டுக்கும் ஸ்கொயர் ரூட் எடுக்கிறோம். இது ஒன்றுனே வரும், இங்கே ரெண்டுன்னு வரும். இப்போ இதை கியூப் பண்ணணும், இதையும் கியூப் இதையும் கியூப், அப்போ இதையும் கியூப் இதையும் கியூப். இது ஒன்று is to எயிட்டுன்னு வருது. ஸோ ஆன்சர் ஒன்று is to eight, option C answer. அடுத்த கேள்வி, ஒரு மூணு படம் கொடுத்துருக்காங்க. இது ஒரு ரெக்டாங்கிள், இது ஒரு ஸ்கொயர், இது ஒரு ட்ரையாங்கிள். அப்போ இந்த மூணையும் கொடுத்துட்டு ஒரு நாலு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டு எது கரெக்டு அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ எல்லாத்துலேயும் ஏரியான்னு வருது, இதில் மட்டும் பெரிமீட்டர்னு வருது. அப்போ ஃபஸ்ட்டு ஏரியா கண்டுபிடிக்கணும். ஏரியா இது வந்து என்னது, எல் இன்ட்டு பி தான் ஏரியா. அப்போ ஒம்பது இன்ட்டு நாலு முப்பத்தி ஆறு. இங்கேயும் ஏ ஸ்கொயர் ஃபார்முலா. அப்போ ஆறு இன்ட்டு ஆறு முப்பத்தி ஆறு. இங்கே ஆஃப் இன்ட்டு ஹைட்டு இன்ட்டு பேஸு. அப்போ ஒன்று பை ரெண்டு இன்ட்டு ஒன்பது இன்ட்டு எட்டு, இந்த இதை அடிச்சோன்னா நாலு. அப்போ ஆன்சர் முப்பத்தி ஆறுன்னு வருது. அப்போ ஏரியா மூணுக்கும் ஈக்குவலாக இருக்குது. ஏரியா எப்படி இருக்குது? மூணுக்கும் ஈக்குவலாக இருக்குது. The area of all three figures are equal. Option B the answer. அதாவது மூன்று படங்களின் பரப்பளவுமே சமமாக இருக்குது அப்படிங்கிறது ஆன்சர். ஸோ இங்கே வந்து வேற நமக்கு ஒன்று கரெக்டு அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டா போதுமானது. ஏன்னா நமக்கு ஆப்ஷனில் இப்போ வந்து இப்போ ஏ ஆப்ஷன் வந்து one and two only correct, இல்லை one and three only correct அப்படின்னு நமக்கு கேட்டிருந்தா தான் நமக்கு வந்து ஃபுல்லாத்தையும் இது பண்ணி பார்க்கணும். இப்போ இங்கே கொடுத்ததே நாலு ஆப்ஷன், அதில் ஏதோ ஒன்று தான் கரெக்ட். அப்போ நம்ம கரெக்டுன்னு பி ஆப்ஷன் கண்டுபிடிச்சிட்டோம்னா அவ்வளோதான், முடிஞ்சிருது. பி இதே ஆன்சர், அவ்வளோதான். அடுத்த கேள்வி, If the length of the sides of a triangle are eleven centimeter, அறுபது சென்டிமீட்டரு, அறுபத்தி ஒரு சென்டிமீட்டரு, பதினொன்று, அறுபது, அறுபத்தி ஒன்று. அப்போ ஒரு முக்கோணம், இந்த முக்கோணம் ஒன்று பதினொன்று, இன்னொன்று அறுபது, இன்னொன்று அறுபத்தி ஒன்று. அப்போ மூணுமே வேற வேற இதில் இருக்குது. இப்போ வேற வேற இதில் இருந்துச்சு அப்படின்னா நமக்கு என்ன அப்படி கண்டு எப்படி நம்ம ஏரியா கண்டுபிடிக்கணும்? ஏரியா தானே கேட்குறாங்க. Then it's area என்னன்னு தான் கேட்குறாங்க. இப்போ பரப்பளவு தான் கேட்குறாங்க. நம்ம எப்படி கண்டுபிடிக்கணும்னா ஃபஸ்ட்டு எஸ் கண்டுபிடிக்கணும். எஸ்ஸுங்கிறது என்னது? A plus B plus C divided by two. ஏபிசிங்கிறது இந்த மூணு தான். இது ஏ, இது பி, இது சின்னு வச்சுக்கலாம். அப்போ அறுபது ப்ளஸ் அறுபத்தி ஒன்று ப்ளஸ் பதினொன்று டிவைடட் பை டூ. அப்போ அறுபது ப்ளஸ் அறுபத்தி அறுபத்தி ஒன்று ப்ளஸ் பதினொன்று எழுபத்தி ரெண்டுன்னு வரும். இதோட ஒரு அறுபதை கூட்டினா ரெண்டு, நூற்றி முப்பத்தி ரெண்டு. இதை ரெண்டால் டிவைட் பண்ணோம் அப்படின்னா ஆறு, திருப்பி ஒரு ஆறுன்னு வரும். இப்போ அறுபத்தி ஆறு. இப்போ நமக்கு ஏரியா ஃபார்ம் ஏரியாக்கான ஃபார்முலா என்ன? Square root of S into S minus A, S minus B, S minus C. A B C என்னன்னு தெரியும், எஸ் கண்டுபிடிச்சி வச்சாச்சு. இப்போ இதுக்குள்ளே சப்ஸ்டியூட் பண்ணால் போதும். அறுபத்தி ஆறு இன்ட்டு அறுபத்தாறு மைனஸ் அறுபது ஆறு, அறுபத்தாறு மைனஸ் அறுபத்தி ஒன்று அஞ்சு, அறுபத்தாறு மைனஸ் பதினொன்று ஐம்பத்தி அஞ்சு. இப்போ இதை ஸ்கொயர் ரூட் எடுக்கணும். இப்போ அறுபத்தி ஆறு நான் எப்படி எழுதிக்கிறேன்? ஆறு இன்ட்டு பதினொன்றுன்னு எழுதிக்கலாம். ஆறு அப்படியே எழுதிக்கலாம், அஞ்சு அப்படியே எழுதிக்கலாம், அஞ்சை வந்து அஞ்சு இன்ட்டு பதினொன்றுன்னு எழுதிக்கலாம். அப்போ ரெண்டு பதினொன்று இருக்குது, ரெண்டு அஞ்சு இருக்குது, ரெண்டு ஆறு இருக்குது. இப்போ ஸ்கொயர் ரூட்லேருந்து வெளியே வர்றப்ப ஆறு இன்ட்டு அஞ்சு இன்ட்டு பதினொன்றுன்னு வரும். ஐம்பத்தி அஞ்சு இன்ட்டு ஆறு என்னன்னு பார்த்தா அதுதான் நமக்கு ஆன்சர். முப்பது மூணு, திருப்பி சிக்ஸ் ஃபைவ் சார் தேர்ட்டி, அப்போ முப்பத்தி மூணு, முந்நூற்றி முப்பது செ சென்டிமீட்டர் ஸ்கொயர் அப்படிங்கிறது ஆன்சர். ஆப்ஷன் பி அப்படிங்கிறது தான் நமக்கு.